வணக்கம். பொதிகை செய்திகளுக்காக காமாட்சி. நான் செய்தி அறையில் தனியாக இருப்பதால் முகக்கவசம் அணியவில்லை. நீங்கள் அனைவரும் கட்டாய முகக்கவசம் அணியுங்கள். தலைப்புச் செய்திகள். கனமழையால் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் நிவாரணப் பணிகளை துரிதமாக மேற்கொள்ள வேண்டும். முதலமைச்சர் மு க ஸ்டாலின் உத்தரவு. சென்னை உள்ளிட்ட நான்கு மாவட்ட பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவிப்பு. சென்னையில் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் நேரில் ஆய்வு. பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவ வேண்டும் என திமுகவினருக்கு வலியுறுத்தல். சென்னை, திருவள்ளுர், காஞ்சிபுரம் உள்ளிட்ட ஏழு மாவட்டங்களில் அதிக கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது. வானிலை ஆய்வு மையம் தகவல். செம்பரம்பாக்கம், புழல் மற்றும் பூண்டி ஏரிகளிலிருந்து உபரி நீர் திறப்பு. கனமழையால் நீர்வரத்து அதிகரித்ததால் நடவடிக்கை. மக்களுக்காக மழை மற்றும் வெள்ள நிவாரண பணிகளில் கட்சி தொண்டர்கள் முனைப்புடன் ஈடுபட வேண்டும். தமிழக பிஜேபி தலைவர் அண்ணாமலை வேண்டுகோள். இருபது ஓவர் உலகக்கோப்பை கிரிக்கெட் போட்டி ஆப்கானிஸ்தான், நியூசிலாந்து மற்றும் பாகிஸ்தான், ஸ்காட்லாந்து அணிகள் இன்று பல பரீட்சை. இனி விரிவான செய்திகள். கனமழை காரணமாக சென்னை, திருவள்ளுர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மாவட்டங்களில் உள்ள பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு அடுத்த இரண்டு நாட்களுக்கு விடுமுறை அளிக்கப்படும் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அறிவித்துள்ளார். சென்னையில் நேற்று நள்ளிரவு முதல் தொடர்ந்து கனமழை பெய்து வருகிறது. இதனால் நகரின் பல பகுதிகளில் வெள்ள நீர் சூழ்ந்துள்ளது. இவற்றை நேரில் சென்று ஆய்வு செய்த முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பின்னர் எழிலகத்தில் உள்ள அவசர கால கட்டுப்பாட்டு மையத்தில் ஆய்வு மேற்கொண்டார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், எழும்பூர், கொளத்தூர், பெரம்பூர், புரசைவாக்கம், வில்லிவாக்கம் உள்ளிட்ட பகுதிகளில் மழைநீர் தேங்கி இருப்பதாகவும் குடியிருப்பு பகுதிகளில் தண்ணீரை வெளியேற்ற நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாகவும் தெரிவித்தார். சென்னையால் மழையால் பாதிக்கப்பட்ட இடங்களை ஆய்வு செய்து மக்களுக்கு தேவையான உதவிகளை வழங்குமாறு அதிகாரிகளுக்கு தாம் உத்தரவிட்டிருப்பதாகவும் அவர் கூறினார். ஒரே நாளில் குறுகிய காலத்தில் கனமழை பெய்துள்ளதாகவும் இதனால் பல இடங்களில் மழைநீர் தேங்கியிருப்பதாகவும் குறிப்பிட்ட அவர், சென்னை மாநகராட்சி பணியாளர்கள் இரவு பகல் பாராமல் மீட்பு பணிகளிலும் மழைநீர் வெளியேற்றும் பணிகளிலும் ஈடுபட்டு வருவதாகவும் முதலமைச்சர் குறிப்பிட்டார். கனமழை காரணமாக சென்னை உள்ளிட்ட நான்கு மாவட்டங்களில் பள்ளி கல்லூரிகளுக்கு இரண்டு நாள் விடுமுறை அறிவிக்கப்படுவதாகவும் வெளியூர் மக்கள் சென்னைக்கு வருவதை இரண்டிலிருந்து மூன்று நாட்கள் வரை தவிர்க்க வேண்டும் என்றும் முதலமைச்சர் கேட்டுக் கொண்டார்.
மாணவர்கள் மற்றும் பொதுமக்கள் நலன் கருதி சென்னை, காஞ்சிபுரம், திருவள்ளூர், செங்கல்பட்டு ஆகிய மாவட்டங்களில் இருக்கக்கூடிய பள்ளி கல்லூரிகளுக்கு அடுத்த இரு தினங்களுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டிருக்கிறது. வெளியூர்களிலிருந்து சென்னை திரும்பக்கூடியவர்கள் தங்கள் பயணத்தை இன்னும் ரெண்டு மூணு நாள் தள்ளி வச்சு அதற்கு பிறகு நீங்கள் பயணத்தை மேற்கொள்ள வேண்டும் என்று நான் அவர்களையெல்லாம் உங்கள் மூலமாக கேட்டுக்கொள்கிறேன்.
தமிழகத்தில் வடகிழக்கு பருவமழை தீவிரமடைந்துள்ள நிலையில் சென்னையில் நேற்றிரவு முதல் மிக பலத்த மழை பெய்து வருகிறது. இதனால் நகரின் பல இடங்களில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டுள்ள பகுதிகளை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இன்று நேரில் சென்று பார்வையிட்டு பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரண உதவிகளை வழங்கினார். Egmore, Doveton, K N garden, Pattalam, புதிய அரண்மனை சாலை, ஓட்டேரி பாலம், பாடி, சத்யா நகர் உள்ளிட்ட இடங்களுக்கு முதலமைச்சர் சென்று பார்வையிட்டு ஆய்வு செய்தார். தொடர்ந்து Baba Nagar, G K M colony, Jawahar Nehru, paper mill சாலை உள்ளிட்ட சாலைகளையும் முதலமைச்சர் நேரில் சென்று பார்வையிட்டதுடன் மீட்பு மற்றும் நிவாரணப் பணிகளை விரைந்து மேற்கொள்ளுமாறு அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தினார். கொளத்தூர் பகுதியில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உணவும் நிவாரணப் பொருட்களையும் வழங்கினார். முதலமைச்சருடன் அமைச்சர்கள் கே என் நேரு, சேகர் பாபு, தலைமை செயலாளர் இறையன்பு, சென்னை மாநகராட்சி ஆணையர் ககன்தீப் சிங் பேடி உள்ளிட்டோரும் சென்றனர். தாழ்வான பகுதிகளில் வெள்ள நீர் சூழ்ந்துள்ளதால் பல இடங்களில் சாலைகளில் மழைநீர் பெருக்கெடுத்து ஓடுகிறது. நேற்று இரவு முதல் சென்னையில் மிக அதிகபட்சமாக இருபத்தி மூன்று சென்டிமீட்டர் மழை பெய்துள்ளது. இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டுக்கு பிறகு சென்னையில் பெய்யும் மிக அதிக அளவு மழை இது என்று கூறப்படுகிறது. இதனால் போக்குவரத்து கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது. காவல்துறையினர் ஆங்காங்கே போக்குவரத்தை சீர் செய்யும் பணியில் ஈடுபட்டுள்ளனர். சாலைகளில் சூழ்ந்துள்ள வெள்ள நீரை அகற்றும் பணிகளும் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. இதனிடையே மழையால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரண உதவிகளை வழங்க வேண்டும் என்று திமுகவினருக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வேண்டுகோள் விடுத்துள்ளார். பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உணவு மற்றும் மருந்துகள் அளித்தல், பாதுகாப்பான இடங்களில் தங்க வைத்தல், தேங்கியிருக்கும் மழைநீரை வெளியேற்றுதல் உள்ளிட்ட பல்வேறு நிவாரணப் பணிகளில் அரசு அதிகாரிகளுடன் இணைந்து திமுகவினர் மக்களின் இன்னல்களை போக்க வேண்டும் என்றும் முதலமைச்சர் வெளியிட்டுள்ள அறிக்கையில் கேட்டுக் கொண்டுள்ளார். தொடர் மழை காரணமாக காஞ்சிபுரம் மாவட்டம் செம்பரம்பாக்கம் ஏரியின் நீர்மட்டம் அதிகரித்து வருவதால் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக உபரி நீர் திறந்துவிடப்பட்டுள்ளது. சென்னைக்கு குடிநீர் வழங்கும் முக்கிய நீர் ஆதாரங்களில் ஒன்றான செம்பரம்பாக்கம் ஏரியின் மொத்த கொள்ளளவு இருபத்தி நான்கு அடியாகும். தற்பொழுது தொடர் மழை பெய்து வருவதால் இருபத்தி ஒரு புள்ளி முப்பது அடி வரை நீர்மட்டம் உயர்ந்துள்ளது. இன்று காலை நிலவரப்படி செம்பரம்பாக்கம் ஏரிக்கு நீர்வரத்து அறுநூறு கன அடியாக உள்ளது. நீர்வரத்து அதிகரித்து வருவதால் விரைவில் ஏரி முழு கொள்ளளவை எட்டும் என்று எதிர்பார்க்கப்படுவதால் உபரி நீர் திறந்துவிடப்பட்டுள்ளது. இன்று பிற்பகல் முதல் செம்பரம்பாக்கம் ஏரியிலிருந்து வினாடிக்கு ஆயிரம் கன அடி நீர் திறக்கப்பட்டுள்ளது.
நீர்வரத்தை பொறுத்து உபரி நீர் திறக்கப்படுவது படிப்படியாக அதிகரிக்கப்படும் என்று காஞ்சிபுரம் மாவட்ட ஆட்சியர் ஆர்த்தி பொதிகை தொலைக்காட்சிக்கு அளித்த சிறப்பு பேட்டியில் தெரிவித்துள்ளார்.
ஒன்றரை மணிக்கு வந்து வினாடிக்கு ஐநூறு கன அடி தண்ணீர் திறக்கப்பட திறக்கப்பட உள்ளது. இது முன்னெச்சரிக்கை நடவடிக்கையா வந்து நம்ம செய்ய போறோம். இரண்டு தொடர்ந்து செம்பரம்பாக்கம் டேங்க்ல நம்மளுக்கு நீர்வரத்து வந்து ஜாஸ்தி ஆயிட்டு இருக்கு, வடகிழக்கு பருவமழை பெய்யறதுனால. அண்ட் நெக்ஸ்ட் டூ டேஸ்ல கூட நம்மளுக்கு ஃபோர்காஸ்ட் இருக்கிறதுனால இது முன்னெச்சரிக்கை நடவடிக்கையா நம்ம எடுத்துட்டு இருக்கோம். நம்ம செம்பரம்பாக்கம் டேங்க் டேங்க் பொறுத்த வரைக்கும் அதோடைய உயரம் வந்து இருபத்தி நான்கு அடி. இப்போ நம்ம அச்சீவ் பண்ணியிருக்கிறது இப்போ இருக்கிற அளவு வந்து இருபத்தி ஒன்று புள்ளி மூணு பூஜ்ஜியம். அதோடைய முழு கொள்ளளவு வந்து மூவாயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி அஞ்சு இருக்கு. அது நம்ம இப்போ இருக்கிற நீர் இருப்பு வந்து ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது. ஸோ கம்ஃபர்டபுள் லெவலில் தான் இருக்கும். பட் இருந்தாலும் அடுத்த சில நாட்களுக்கு நம்மளுக்கு மழை பெய்யக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிற ஃபோர்காஸ்ட் இருக்கிறதுனால முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக நம்ம ஐநூறு கன அடி வினாடிக்கு நம்ம திறந்து விட இருக்கிறோம்.
செம்பரம்பாக்கம் ஏரியிலிருந்து தண்ணீர் திறந்துவிடப்பட்டுள்ளதால் சிறுகளத்தூர், காவனூர், குன்றத்தூர், திருமுடிவாக்கம், திருநீர்மலை மற்றும் அடையாறு ஆற்றின் இருபுறங்களிலும் தாழ்வான பகுதிகளில் வசிக்கும் மக்கள் பாதுகாப்பான இடங்களுக்கு செல்லுமாறு எச்சரிக்கப்பட்டுள்ளது. வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டுள்ள மக்களை பள்ளிகள் மற்றும் சமுதாய கூடங்களில் தங்க வைத்து உணவு மற்றும் அத்தியாவசிய பொருட்களை வழங்க மாவட்ட நிர்வாகம் நடவடிக்கை மேற்கொண்டுள்ளது. திருவள்ளுர் மாவட்டத்தில் நேற்றிரவு முதல் பெய்து வரும் கனமழையால் திருவெற்றியூர், மணலி உள்ளிட்ட பகுதிகளில் வெள்ள நீர் சூழ்ந்துள்ளது. திருவெற்றியூர் கலைஞர் நகர், ராஜாஜி நகர், அண்ணாமலை நகர், ராஜா சண்முகம் நகர், சரஸ்வதி நகர், அம்பேத்கர் நகர் உள்ளிட்ட பகுதிகளில் மழைநீர் தேங்கியுள்ளது. திருவள்ளூர் மாவட்டத்தில் பெய்து வரும் கனமழை காரணமாக புழல், பூண்டி, சோழவரம் உள்ளிட்ட முக்கிய நீர்த்தேக்கங்கள் வேகமாக நிரம்பி வருகின்றன. பூண்டி நீர்த்தேக்கத்திலிருந்து நான்காயிரம் கன அடி தண்ணீர் திறக்கப்பட்டுள்ளது. உபரி நீர் திறக்கப்பட்டுள்ளதால் கொசஸ்தலை ஆறு செல்லும் கிராமங்களான நம்பாக்கம், கிருஷ்ணாபுரம், ஆற்றம்பாக்கம், தாமரைப்பாக்கம், புதுக்குப்பம், மணலி, மணலி புதுக்குப்பம் உள்ளிட்ட பகுதிகளில் வசிக்கும் மக்கள் பாதுகாப்பான இடங்களுக்கு செல்லுமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இதேபோல் புழல் தேக்க நீர்த்தேக்கத்திலிருந்து இரண்டாயிரம் கன அடி உபரி நீர் திறக்கப்பட்டுள்ளது. இதனால் காவாங்கரை, பாயசம்பாக்கம், சாமியார் மடம் உள்ளிட்ட தாழ்வான பகுதிகளில் வசிக்கும் மக்களை பாதுகாப்பான இடங்களில் தங்க வைக்க சமுதாய கூடங்களும் தனியார் மண்டபங்களும் தயார் நிலையில் வைக்கப்பட்டுள்ளன. புழல் நீர்த்தேக்கத்தில் உபரி நீர் திறக்கப்பட்ட பணியை மாதவரம் சட்டமன்ற உறுப்பினர் சுதர்சனம் மற்றும் அதிகாரிகள் ஆய்வு செய்தனர்.
தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கு ஏழு மாவட்டங்களில் அதிக கனமழை பெய்யும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. சென்னையில் அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கு கனமழை நீடிக்க வாய்ப்பிருப்பதாகவும் சென்னை, திருவள்ளுர், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், கடலூர், விழுப்புரம் மாவட்டங்களில் அதிக கனமழை பெய்ய வாய்ப்பு இருப்பதாகவும் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. மீனவர்கள் இன்றும் நாளையும் தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிக்கு செல்ல வேண்டாம் என்று எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. பத்து மற்றும் பதினாறாம் தேதிகளில் வடகடலோர மாவட்டங்களில் அதிக கனமழைக்கு வாய்ப்பு இருப்பதாக சென்னை வானிலை ஆய்வு மைய இயக்குநர் புவியரசன் பொதிகை தொலைக்காட்சிக்கு அளித்துள்ள பேட்டியில் தெரிவித்துள்ளார்.
லட்சத்தீவு மற்றும் தென்கிழக்கு அரபிக்கடல் பகுதியில் நிலவும் குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி மற்றும் தென் தமிழகத்தை ஒட்டி நிலவும் வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி காரணமாக அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் டெல்டா மாவட்டங்கள் மற்றும் கடலூர், புதுக்கோட்டை மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் இடி மின்னலுடன் கூடிய கன முதல் மிக கனமழையும், விழுப்புரம், அரியலூர், பெரம்பலூர், திருச்சிராப்பள்ளி, திருவண்ணாமலை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, திருவள்ளூர், மதுரை, சேலம், கோயம்புத்தூர், நீலகிரி, தேனி, திண்டுக்கல் மாவட்டங்கள் மற்றும் புதுச்சேரி, காரைக்கால் பகுதிகளில் ஓரிரு இடங்களில் இடி மின்னலுடன் கூடிய கனமழையும், ஏனைய மாவட்டங்களில் பெரும்பாலான இடங்களில் இடி மின்னலுடன் கூடிய மிதமான மழை பெய்யக்கூடும்.
சென்னை சைதாப்பேட்டை உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் மழைநீர் தேங்கியுள்ள பகுதிகளில் மாநில மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் நேரில் சென்று ஆய்வு மேற்கொண்டார். சைதாப்பேட்டை தொகுதிக்கு உட்பட்ட பகுதிகளிலும் புறநகர் பகுதிகளிலும் மழைநீர் தேங்கியுள்ள இடங்களுக்கு சென்று பார்வையிட்டதுடன் சாலைகளில் தேங்கியுள்ள நீரை அகற்றுமாறு சம்பந்தப்பட்ட மாநகராட்சி அதிகாரிகளுக்கு அறிவுரை வழங்கினார். அடையாறு ஆற்றங்கரை பகுதியில் ஏற்பட்டுள்ள சேதங்களை பார்வையிட்ட அமைச்சர் சீரமைப்பு பணிகளை முடுக்கிவிடுமாறு அதிகாரிகளுக்கு அறிவுரை வழங்கினார். இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு ஏற்பட்ட சூழ்நிலை தற்போது இல்லை என்றும் ஏரிகளின் நீர் அளவை தொடர்ந்து கண்காணித்து முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் அமைச்சர் மா சுப்பிரமணியன் தெரிவித்தார். தற்காலிக முகாம்கள் அமைப்பதற்கான சூழ்நிலை தற்போது எழவில்லை என்றும் பாதிப்பு பணிகளை சீர் செய்ய அரசு எந்திரம் தயார் நிலையில் உள்ளதாகவும் அமைச்சர் கூறினார். அமைச்சருடன் அதிகாரிகள் மற்றும் கட்சி நிர்வாகிகளும் சென்றிருந்தனர். இதனிடையே சென்னையில் உள்ள அனைத்து அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளை பொதுமக்கள் தங்குவதற்கு ஏதுவாக உடனடியாக திறந்து வைக்க வேண்டும் என்று பள்ளிக் கல்வித்துறை உத்தரவிட்டுள்ளது. பள்ளி வளாகத்திற்குள் தண்ணீர் தேங்காமல் இருப்பதையும் கட்டடங்கள் பாதிக்கப்படாமல் இருப்பதையும் மின் இணைப்பு சரியாக இருப்பதையும் உறுதிப்படுத்தவும் கணினி உள்ளிட்டவற்றை பாதுகாப்பாக வைக்க வேண்டும் என்றும் பள்ளிக் கல்வித்துறை அறிவுறுத்தியுள்ளது. சென்னை மற்றும் சுற்றுப்புற மாவட்டங்களில் பெய்த கனமழை காரணமாக செங்கல்பட்டு மாவட்டத்தின் மிகப்பெரிய ஏரியான மதுராந்தகம் ஏரி வேகமாக நிரம்பி வருகிறது.
ஏரியின் முழு கொள்ளளவான இருபத்தி மூன்று புள்ளி மூன்று அடியில் இருபத்தி இரண்டு அடியை தாண்டி தண்ணீர் நிரம்பியுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. ஏரி விரைவில் நிரம்பும் என்பதால் இதனை சுற்றியுள்ள பகுதிகளில் வசிக்கும் மக்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடப்பட்டுள்ளது. மதுராந்தகம் ஏரிக்கு நீர்வரத்து இருநூறு மில்லியன் கன அடியாக உள்ளது என்றும் தொடர் மழை பெய்தால் ஓரிரு நாட்களில் அணை நிரம்பிவிடும் என்றும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. இதற்கிடையே பவானி சாகர் அணை நூற்றி நான்கு அடியை எட்டிவிடும் என்பதால் எந்த நேரமும் அணையிலிருந்து தண்ணீர் திறக்கப்படும் என ஈரோடு மாவட்ட நிர்வாகம் அறிவித்துள்ளது. பவானி ஆற்றங்கரையோர பகுதியில் வசிக்கும் மக்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடப்பட்டுள்ளது. அணைக்கு நீர்வரத்து தொடர்ந்து அதிகரித்துள்ளதால் உபரி நீர் திறக்கப்படும் வாய்ப்பு உள்ளதாக பொதுப்பணித்துறை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். மக்கள் ஆற்றில் இறங்க வேண்டாம் என்றும் தாழ்வான பகுதிகளில் வசிக்கும் மக்கள் பாதுகாப்பான இடங்களுக்கு செல்லுமாறும் அதிகாரிகள் ஒலிபெருக்கி மூலம் முன்னெச்சரிக்கை விடுத்துள்ளனர். முல்லை பெரியாறு அணை விவகாரம் தொடர்பாக தாம் தெரிவித்த கருத்துக்கு அஇஅதிமுக ஒருங்கிணைப்பாளர் ஓ பன்னீர்செல்வம் அறிக்கை வெளியிட்டிருப்பதற்கு அமைச்சர் துரைமுருகன் பதிலளித்துள்ளார். அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில் முல்லை பெரியாறு அணைக்கு ஓ பன்னீர்செல்வம் சென்று வந்த தேதிகளை அவர் தெரிவிப்பாரா என்று கேள்வி எழுப்பியுள்ளார். பொதுப்பணித்துறையில் நீண்ட நாட்களாக கடைபிடிக்கப்பட்டு வரும் வழக்கத்தின் அடிப்படையில் எந்தெந்த தேதிகளில் என்ன நடந்தது, யார் யார் கலந்து கொண்டார்கள் என்பதை எழுதி வைப்பதாக தெரிவித்துள்ள துரைமுருகன் அந்த வகையில் ஓ பன்னீர்செல்வம் சென்று வந்த தேதிகளை தெரிவிக்க வேண்டும் என்று குறிப்பிட்டுள்ளார். முல்லை பெரியாறு அணையை பொறுத்தவரை அணையின் பின்பகுதியில் இருந்துதான் குழாய்கள் மூலம் தண்ணீர் எடுத்து மின்சாரம் தயாரிக்கப்பட்ட பின்னர் பாசனத்திற்கு விடப்படுவதாக அமைச்சர் கூறியுள்ளார். ஆனால் அணையை திறந்து வைக்க சென்றதாகவும் பூத்தூவி திறந்து வைத்துவிட்டு வந்ததாகவும் ஓ பன்னீர்செல்வம் தெரிவித்திருப்பது வேடிக்கையாக உள்ளது என்றும் அவர் அறிக்கையில் தெரிவித்துள்ளார். தவிர கேரள அரசின் சட்டத்தை எதிர்த்து உச்சநீதிமன்றத்தில் பெயரளவுக்கு வழக்கு தொடுத்தார்களே தவிர நம்பர் வாங்காமலேயே விட்டுவிட்டார்கள் என்று துரைமுருகன் கூறியுள்ளார். தமிழகத்தில் தொடர்ந்து கனமழை பெய்து வருவதால் மழை வெள்ளம் சூழ்ந்துள்ள பகுதிகளில் மக்களுக்காக கட்சி தொண்டர்கள் நிவாரணப் பணிகளில் முனைப்புடன் ஈடுபட வேண்டும் என்று தமிழக பிஜேபி தலைவர் அண்ணாமலை வலியுறுத்தியுள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில் கனமழையால் சென்னை உட்பட பல்வேறு மாவட்டங்களில் வீடுகளுக்குள் மழைநீர் புகுந்துள்ளதாகவும் போக்குவரத்து ஸ்தம்பித்துள்ளதாகவும் சாலைகளில் ஆங்காங்கே மரங்கள் சாய்ந்துள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். சென்னையில் கடந்த ஆறு ஆண்டுகளில் இல்லாத அளவுக்கு கனமழை பெய்துள்ளதால் கட்சி நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் மக்களின் துயர் துடைக்கும் வகையில் நிவாரணப் பணிகளில் உடனடியாக ஈடுபட வேண்டும் என்றும் அவர் கேட்டுக் கொண்டுள்ளார். புரளிகளுக்கு இடம் தராமல் கடந்த கால அனுபவங்களை கருத்தில் கொண்டு அனைவரும் முன்னெச்சரிக்கையாகவும் பாதுகாக்கவும் இருக்க வேண்டும் என்றும் அண்ணாமலை கேட்டுக் கொண்டுள்ளார். சிறிய இடைவேளைக்கு பிறகு செய்திகள் தொடரும்.
நமது பொதிகையில் திங்கள், செவ்வாய், வியாழன் மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் முற்பகல் பதினொன்று முப்பதுக்கு வழிகாட்டி நம் பாரத பிரதமரின் மக்கள் நலத்திட்டங்கள், நாட்டின் கட்டமைப்பு, மகளிர் மேம்பாடு வளர்ச்சி திட்டங்கள், வேளாண் வளர்ச்சி, தொழில் முனைவு, பொருளாதார மேம்பாடு இன்னும் பல திட்டங்கள் பற்றி துறைசார் வல்லுநர்கள் பங்கேற்கும் வழிகாட்டி. இதன் மறு ஒலிபரப்பு இரவு பதினொன்று முப்பது மணிக்கு.
பொதிகையுடன் இணைந்திருங்கள்.
இன்னைக்கு பார்ட்டி வேணும். முதல்ல சாம்பியன் கூட செல்ஃபி எடுத்துக்கலாம். ஐடியா, இங்கேயே பார்ட்டி வச்சுக்கலாம். Pizza party. ஏ சரி, கார்டையும் பின்னையும் கொடு.
என் கார்டு டீடைல்ஸ நானே தான் போடுவேன். ஆர்பிஐ சொல்லுது, உங்க பின், ஓடிபி, சிவிவி அல்லது இன்டர்நெட் பேங்கிங் பாஸ்வேர்டை யாருக்கிட்டையும் ஷேர் பண்ணாதீங்க. ஆன்லைன் பேங்கிங் உங்க கம்ப்யூட்டர்ல, மொபைல்ல அல்லது செக்யூர் நெட்வொர்க்ல மட்டும் செய்யுங்க.
Bye girls. எங்க போற? கேக்கலையா? No sharing.
அது விவரமா இருங்க, எச்சரிக்கையா இருங்க.
செய்திகள் தொடர்கின்றன. உலக அளவில் பிரபலமான தலைவர்கள் வரிசையில் பிரதமர் நரேந்திர மோடி முதலிடம் பிடித்துள்ளார். மார்னிங் கன்சல்ட் என்ற அரசியல் உளவு அமைப்பு நடத்திய தரவரிசை குறித்த ஆய்வில் பல்வேறு நாடுகளையும் சேர்ந்த எழுபது சதவீதம் பேர் பிரதமர் மோடிக்கு ஆதரவாக வாக்களித்துள்ளனர். கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு முதல் பல்வேறு உலக நாடுகளின் தலைவர்கள் குறித்த தகவல் திரட்டப்பட்டு அந்த தலைவர்களுக்கான அங்கீகாரம் குறித்த ஆய்வில் இந்த பெருமையை பிரதமர் மோடி பெற்றுள்ளார். அடுத்தபடியாக மெக்சிகோ அதிபர் ஆண்ட்ரஸ் மானுவேல் லோபஸ் அறுபத்தி ஆறு சதவீத ஆதரவுடன் இரண்டாவது இடத்தை பெற்றுள்ளார். இத்தாலி பிரதமர் மரியோ டிராக்கி மூன்றாவது இடத்தையும், ஜெர்மனி அதிபர் ஏஞ்சலா மெர்க்கல், ஆஸ்திரேலிய பிரதமர் ஸ்காட் மோரிசன் அடுத்தடுத்த இடங்களையும் பிடித்துள்ளனர். இந்த வரிசையில் நாற்பத்தி நான்கு சதவீத ஆதரவுடன் அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் ஆறாவது இடத்தையும், கனடா அதிபர் ஜஸ்டின் ட்ரூடோ ஏழாவது இடத்தையும் பெறுகிறார்கள். ஒவ்வொரு வாரமும் இந்தியா உள்ளிட்ட இந்த நாடுகளின் தகவல்கள் சேகரிக்கப்பட்டு அதன் அடிப்படையில் இந்த ஆய்வு நடத்தப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கொரோனா தொற்று தொடர்பான வதந்திகளுக்கு முற்றுப்புள்ளி வைத்து தடுப்பூசி செலுத்துவதில் இந்தியா வரலாற்று சாதனைகளை படைத்துள்ளதாக மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் இன்று நடைபெற்ற பிஜேபி செயற்குழு கூட்டத்தில் கலந்து கொண்ட பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அவர், கொரோனா தொற்று தொடர்பாகவும் தடுப்பூசிகள் தொடர்பாகவும் பல்வேறு வதந்திகள் பரப்பப்பட்டதாகவும், ஆனால் அவற்றையெல்லாம் முறியடித்து மத்திய அரசு தடுப்பூசி செலுத்துவதில் வரலாற்று சாதனைகளை படைத்து வருவதாகவும் கூறினார். தடுப்பூசி செலுத்தும் பணியில் எதிர்க்கட்சிகள் ஆரம்பத்திலிருந்தே பல்வேறு குழப்பங்களை ஏற்படுத்தி வந்ததாகவும், ஆனால் அவற்றையெல்லாம் எதிர்கொண்டு நூற்றி ஏழு கோடிக்கும் மேற்பட்ட தடுப்பூசி டோசுகள் செலுத்தப்பட்டிருப்பதாகவும் அவர் கூறினார்.
Program has been run in this country and for which a lot of international institutions and leaders have looked at India's very methodical way of doing the vaccination, issuing online certification, whilst many others were doing only manually given receipts to say vaccination has been done.
Corona தொற்றால் பொது ஊரடங்கு அறிவித்த நாற்பத்தி எட்டு மணி நேரத்திற்குள் மத்திய அரசு சுமார் எண்பது கோடி மக்களுக்கு இலவச உணவை வழங்க தொடங்கியதாகவும், அடுத்த தலைமுறையினர் மீதும் குழந்தைகள் மீதும் மத்திய அரசு எவ்வாறு அக்கறை செலுத்தி வருகிறது என்பதை P M CARES for children திட்டம் விளக்குவதாகவும் அவர் தெரிவித்தார். ஒரே நாடு ஒரே குடும்பம் அட்டை நாடு முழுவதும் துரிதமாக செயல்படுத்தப்பட்டு வருவதாகவும் அவர் குறிப்பிட்டார். பிஜேபி தேசிய செயற்குழு கூட்டம் புதுதில்லியில் இன்று கட்சியின் தேசிய தலைவர் ஜே பி நட்டா தலைமையில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் பங்கேற்க வருகை தந்த பிரதமர் நரேந்திர மோடியை ஜே பி நட்டா வரவேற்று அழைத்துச் சென்றார். இந்த கூட்டத்தில் மத்திய அமைச்சர்கள் அமித்ஷா, ராஜ்நாத் சிங் உள்ளிட்டோரும் பிஜேபி முக்கிய நிர்வாகிகளும் கலந்து கொண்டனர். அடுத்த ஆண்டு தொடக்கத்தில் நடைபெறவுள்ள சட்டப்பேரவை தேர்தல் மற்றும் பல்வேறு விஷயங்கள் குறித்து ஆலோசிக்கப்பட்டதாக தெரிகிறது. ஜே பி நட்டா உரையுடன் தொடங்கிய இந்த கூட்டத்தின் நிறைவாக பிரதமர் நரேந்திர மோடி உரையாற்றினார். பிஜேபி தேசிய செயற்குழு கூட்டத்திற்கு பிறகு செய்தியாளர்களிடம் பேசிய மத்திய அமைச்சர் தர்மேந்திர பிரதான், கொரோனா தொற்றை திறம்பட கையாண்டதற்காக பிரதமர் மோடி தலைமையிலான அரசுக்கு பாராட்டு தெரிவிக்கப்பட்டதாக கூறினார். நூறு கோடிக்கும் மேலான தடுப்பூசிகளை செலுத்தி உலக நாடுகளுக்கு ஒரு முன் உதாரணமாக நாடு திகழ்வதாகவும், பிரதமர் நரேந்திர மோடியின் திறமையினால் இந்தியாவின் கொரோனா தடுப்பு நடவடிக்கையை உலக நாடுகளும் பின்பற்றுவதாகவும் அவர் தெரிவித்தார்.
टेक्नोलॉजी के प्लेटफॉर्म पे इस बार एक पार्टी ने एक अनोखा पहल की है। सारे पार्टिसिपेंट की डिजिटल रजिस्ट्रेशन हुई है। सबने, माननीय प्रधानमंत्री समेत बाकी सभी प्रतिनिधियों ने अपने डिजि, डिजिटल हस्ताक्षर को करते हुए रजिस्ट्रेशन किए हैं। उस रजिस्ट्रेशन की एक क्यूमुलेटिव नंबर भी हम लोगों के सामने आई।
ஊரக பகுதிகளில் வேலைவாய்ப்பை உருவாக்க வேளாண் அடிப்படையிலான தொழில்களை ஊக்குவிக்க வேண்டும் என்று குடியரசு துணைத் தலைவர் வெங்கையா நாயுடு வலியுறுத்தியுள்ளார். பீகார் மாநிலம் புசா நகரில் உள்ள டாக்டர் ராஜேந்திர பிரசாத் மத்திய வேளாண் பல்கலைக்கழகத்தின் இரண்டாம் ஆண்டு பட்டமளிப்பு விழாவில் இன்று அவர் கலந்து கொண்டார். நிகழ்ச்சியில் பேசிய அவர், கொரோனா பெருந்தொற்று ஏற்படுத்திய சவால்களுக்கு மத்தியிலும் நமது விவசாயிகள் உணவு தானிய உற்பத்தியில் சாதனை படைத்துள்ளது பாராட்டத்தக்கது என்று தெரிவித்தார். கடினமாக உழைத்த விவசாயிகளுக்கும் கொரோனா முன்கள பணியாளர்களுக்கும் நாடு கடமைப்பட்டுள்ளது என்றும், வேளாண் வளர்ச்சிக்கு தேவையான அனைத்து உதவிகளும் வழங்கப்பட வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தினார். உலகின் அறிவு மையமாக திகழும் பீகாரில் உள்ள நாலந்தா பல்கலைக்கழகம் போன்ற கல்வி நிறுவனங்களை மீட்டெடுக்க வேண்டும் என்றும், அறிவு புதுமை கண்டுபிடிப்பின் மையமாக மாற்ற வேண்டும் என்றும் வெங்கையா நாயுடு கேட்டுக் கொண்டார்.
For all of us to think seriously how to bring peace, how to reduce tensions, how to pay attention to make the people's life more comfortable, more happy. Comfortable is one thing, happiness is much more important. Peaceful, because peace is prerequisite for progress.
Corona பெருந்தொற்றுக்கு பிறகு நாட்டின் பொருளாதாரம் தொடர்ந்து மீண்டு வருவதாக மத்திய மின்னணு மற்றும் தகவல் தொழில்நுட்பத்துறை இணையமைச்சர் ராஜீவ் சந்திரசேகர் தெரிவித்துள்ளார். பெங்களூருவில் நேற்று நடைபெற்ற ஸ்டார்ட் அப் நிறுவனங்களுக்கான ஆலோசனைக் கூட்டத்தில் அவர் கலந்துரையாடினார். நிகழ்ச்சியில் பேசிய அவர், மக்களின் வாழ்க்கை தரம், பொருளாதார வாய்ப்புகளை விரிவுபடுத்துதல், தொழில்நுட்ப திறன்களை வளர்த்தல் ஆகியவற்றை குறிக்கோளாக கொண்டு டிஜிட்டல் இந்தியா திட்டம் தொடங்கப்பட்டுள்ளதை தெரிவித்தார். கொரோனா பெருந்தொற்றுக்கு பிறகு மத்திய அரசு தொடர்ச்சியாக மேற்கொண்டு வரும் நடவடிக்கைகளினால் நாட்டின் பொருளாதாரம் மீண்டு வருவதாகவும் அமைச்சர் ராஜீவ் சந்திரசேகர் அப்பொழுது குறிப்பிட்டார். அடுத்து வருவது விரைவுச் செய்திகள். விழுப்புரம் மாவட்டத்தின் நீர் ஆதாரமான வீடூர் அணையை உயர்கல்வித்துறை அமைச்சர் பொன்முடி நேரில் சென்று பார்வையிட்டார். பின்னர் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் குறித்து அமைச்சர் ஆய்வு செய்தார். அணை பாதுகாப்பு கருதி ஆயிரம் மணல் மூட்டைகள் தயார் நிலையில் உள்ளதாக அமைச்சர் தெரிவித்தார். செஞ்சி, மேல்மலையனூர் உள்ளிட்ட பகுதிகளில் பலத்த மழை பெய்து வருவதால் தற்பொழுது வீடூர் அணை அதன் மொத்த கொள்ளளவான முப்பத்தி இரண்டு அடியை நெருங்கியுள்ளது. இதனால் அணையின் பாதுகாப்பு கருதி உபரி நீர் வெளியேற்றப்படுகிறது. இதனால் அருகிலுள்ள கரையோர கிராமங்களுக்கு வெள்ள அபாய முன்னெச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. திருவண்ணாமலை மாவட்டத்தில் தமிழ்நாடு யுனானி மருத்துவர்கள் சங்கத்தின் சார்பில் நடைபெற்ற இலவச யுனானி மருத்துவ முகாமை சட்டப்பேரவை துணைத் தலைவர் கு பிச்சாண்டி தொடங்கி வைத்தார். இம்மாவட்டத்தில் உள்ள அரசு மருத்துவமனைகளிலும் பன்னிரண்டு வட்டார அரசு மருத்துவமனைகளிலும் யுனானி மருத்துவ பிரிவு துவங்குவதற்காக தமிழக அரசிடம் பரிந்துரை செய்யுமாறு மருத்துவர் சங்கத்தினர் கோரிக்கை விடுத்தனர். மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அரசு முதன்மை செயலாளர் ஜே ராதாகிருஷ்ணன் தாம்பரம் நெஞ்சக மருத்துவமனை மற்றும் குரோம்பேட்டை அரசு பொது மருத்துவமனை ஆகியவற்றில் ஆய்வு மேற்கொண்டார். மருத்துவமனையில் தேங்கி நிற்கும் மழைநீரை அகற்றவும் மீட்பு பணிகளில் துரித நடவடிக்கை எடுக்கவும் அவர் அலுவலர்களுக்கு அறிவுறுத்தினார். மருத்துவமனை வளாகங்களில் தேங்கியுள்ள மழைநீரை அகற்றும் பணிகள் மும்முரமாக நடைபெற்று வருகின்றன. இதனிடையே மழை வெள்ளத்தால் ஏற்படக்கூடிய தொற்று நோய்களை தடுக்க உரிய நடவடிக்கை எடுக்குமாறு அவர் வெளியிட்டுள்ள அறிக்கை ஒன்றில் மாவட்ட ஆட்சித் தலைவர்களுக்கு அறிவுறுத்தியுள்ளார்.
பேரிடர் காலங்களில் மேற்கொள்ள வேண்டிய பாதுகாப்பு நடவடிக்கை, முன்னெச்சரிக்கை மற்றும் மீட்பு பணிகள் குறித்த ஒத்திகை கிருஷ்ணகிரி மாவட்ட பேரிடர் மேலாண்மை துறை மற்றும் தீயணைப்பு மீட்பு படைத்துறை சார்பில் நடைபெற்றது. வடகிழக்கு பருவமழை தீவிரமடைந்துள்ள நிலையில் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக உயிரிழப்பு ஏற்படாமல் தடுக்கவும் பாதுகாப்பு மற்றும் மீட்பு குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்தவும் நடைபெற்ற இந்த ஒத்திகையில் தீயணைப்பு துறையின் மாவட்ட அலுவலர் மோகன்குமார் உள்ளிட்டோர் பங்கேற்றனர். தண்ணீரில் அடித்து செல்லப்படுவோரை காப்பாற்றுவது தொடர்பாகவும் ஒத்திகையை நேரடியாக அவர்கள் செய்து காண்பித்தனர். பெட்ரோல் டீசல் மீதான கலால் வரியை மத்திய அரசு குறைத்திருப்பது வரவேற்க தகுந்த நடவடிக்கை என்று தமிழ்நாடு லாரி உரிமையாளர்கள் சம்மேளன செயலாளர் வாங்கிலி தெரிவித்துள்ளார். நாமக்கல்லில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், இந்த வரி குறைப்பால் டீசலுக்கு பதினோரு ரூபாய்க்கு மேல் குறைந்துள்ளதாக தெரிவித்தார். பல்வேறு மாநிலங்களில் மதிப்பு கூட்டு வரி குறைக்கப்பட்டதால் டீசல் விலை மேலும் குறைந்துள்ளதாகவும் தமிழக அரசும் அத்தகைய நடவடிக்கையை எடுக்க வேண்டும் என கேட்டுக்கொள்வதாகவும் அவர் கூறினார். மத்திய அரசு பணியிலிருந்து தமிழகம் திரும்பிய அமுதா ஐ ஏ எஸ் ஊரக வளர்ச்சித்துறையின் முதன்மை செயலாளராக நியமிக்கப்பட்டுள்ளார். பிரதமர் அலுவலக கூடுதல் செயலாளராக பணிபுரிந்து வந்த அவரை தமிழகத்திற்கு பணியிட மாற்றம் செய்ய வேண்டுமென கோரிக்கை விடப்பட்டதை தொடர்ந்து மத்திய அரசு பணியிலிருந்து அவர் விடுவிக்கப்பட்டார். இதேபோல் நிதித்துறையின் கூடுதல் தலைமை செயலாளராக இருந்த கிருஷ்ணன் தொழில்துறையின் கூடுதல் தலைமை செயலாளராக பணியிட மாற்றம் செய்யப்பட்டுள்ளார். தொழில்துறையை கவனித்து வந்த முருகானந்தம் நிதித்துறை முதன்மை செயலாளராக மாற்றப்பட்டுள்ளார். பொதுப்பணித்துறை கூடுதல் தலைமை செயலாளராக இருந்த சந்தீப் சக்சேனா நீர்வளத்துறையின் முதன்மை செயலாளராக நியமிக்கப்பட்டு இருப்பதாக தமிழக அரசின் செய்திக்குறிப்பு தெரிவிக்கிறது. கிறிஸ்துமஸ் மற்றும் புத்தாண்டை வரவேற்கும் விதமாக பழங்கள் கொண்ட கலவை மூலம் தயாரிக்கப்படும் கேக் தயாரிப்பு நிகழ்ச்சி புதுச்சேரியில் நடைபெற்றது. பிரான்ஸ் பாரம்பரியத்தை பின்பற்றி புதுச்சேரியில் கிறிஸ்துமஸ் புத்தாண்டு கொண்டாட்டங்களின் ஒரு பகுதியாக கேக் தயாரிக்கும் நிகழ்ச்சி நட்சத்திர ஹோட்டல்களில் நடைபெறுவது வழக்கம். அதன்படி புதுவை தனியார் ஹோட்டலில் கேக் தயாரிப்பதற்கான பழக்கலவையை ஊற வைக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. நாற்பத்தி ஐந்து நாட்கள் பதப்படுத்தப்பட்டு அந்த கலவையை கொண்டு கிறிஸ்துமஸ் பண்டிகைக்கு முன்பாக கேக் தயாரிக்கப்பட்டு சுற்றுலா பயணிகளுக்கும் வாடிக்கையாளர்களுக்கும் வழங்கப்படும் என்று ஹோட்டல் நிர்வாகி தெரிவித்தார். இருபது ஓவர் உலகக்கோப்பை கிரிக்கெட் போட்டியில் இன்று நடைபெறும் ஆட்டங்களில் ஆப்கானிஸ்தான் நியூசிலாந்து அணிகளும் பாகிஸ்தான் ஸ்காட்லாந்து அணிகளும் மோதுகின்றன. பிற்பகல் மூன்றரை மணிக்கு அபுதாபியில் தொடங்கியுள்ள முதல் ஆட்டத்தில் டாஸ் வென்ற ஆப்கானிஸ்தான் அணி முதலில் களம் இறங்கியுள்ளது. இருபது ஓவர்களின் முடிவில் அந்த அணி ரன்கள் எடுத்துள்ளது. இரவு ஏழரை மணிக்கு ஷார்ஜாவில் நடைபெறும் மற்றொரு ஆட்டத்தில் பாகிஸ்தானும் ஸ்காட்லாந்தும் மோதுகின்றன. மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
கனமழையால் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் நிவாரணப் பணிகளை துரிதமாக மேற்கொள்ள வேண்டும். முதலமைச்சர் மு க ஸ்டாலின் உத்தரவு. சென்னை உள்ளிட்ட நான்கு மாவட்ட பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவிப்பு. சென்னையில் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் நேரில் ஆய்வு. பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவ வேண்டும் என திமுகவினருக்கு வலியுறுத்தல். சென்னை, திருவள்ளுர், காஞ்சிபுரம் உள்ளிட்ட ஏழு மாவட்டங்களில் அதிக கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது. வானிலை ஆய்வு மையம் தகவல். செம்பரம்பாக்கம், புழல் மற்றும் பூண்டி ஏரிகளிலிருந்து உபரி நீர் திறப்பு. கனமழையால் நீர்வரத்து அதிகரித்ததால் நடவடிக்கை. மக்களுக்காக மழை மற்றும் வெள்ள நிவாரணப் பணிகளில் கட்சி தொண்டர்கள் முனைப்புடன் ஈடுபட வேண்டும். தமிழக பிஜேபி தலைவர் அண்ணாமலை வேண்டுகோள். இருபது ஓவர் உலகக்கோப்பை கிரிக்கெட் போட்டி ஆப்கானிஸ்தான், நியூசிலாந்து மற்றும் பாகிஸ்தான், ஸ்காட்லாந்து அணிகள் இன்று பல பரீட்சை. இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் செய்திகள் இரவு ஏழு மணிக்கு. வணக்கம்.